Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பட்டீஸ்வரம் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிவாலயம் இது. இங்கே அருள்மிகு தேனுபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லி சிவாலயம் இது. இங்கே வந்து துர்க்கை ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்க இந்த கோவிலுக்கு தரிசனம் முடிச்சுட்டு இந்த கோவிலோட சிறப்புகள், ஸ்தல வரலாறு என்னன்றதை பார்க்கலாம். இங்கே பட்டீஸ்வரனில் இருக்கக்கூடிய அருள்மிகு தேனுபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு நம்ம வந்திருந்தோம். சிவபெருமானை சூப்பராகவே தரிசனம் பண்ணோம். இங்கே துர்க்கை ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமானை பார்க்கும்போது அங்கே ஒரு விசேஷம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அங்கே எல்லா கோவிலையும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு முன்னாடியே நந்தீஸ்வரர் இருப்பார். ஆனால் இங்கே இருக்க நந்தீஸ்வரர் கொஞ்சம் தள்ளி இருப்பார் இந்த கோவிலில். இந்த கோவிலில் ஏன் அப்படி இருக்கார், இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு இப்போ என்னன்றதை பார்க்கலாம்.
பட்டீஸ்வரம் கும்பகோணத்தில் மிக முக்கியமான சிவபெருமான் கோவிலில் இக்கோவிலும் ஒன்று. துர்க்கை ஸ்தலம் எனவும் அழைக்கப்படுகிறது. ராகு கேது தோஷங்கள் இருப்பவர்கள் இக்கோவிலுக்கு வந்து அம்மனை வழிபட்டால் தோஷங்கள் நிவர்த்தியாகும். இங்கிருக்கக்கூடிய சிவபெருமானை தேனுபுரீஸ்வரர் என்னும் பட்டீஸ்வரர் என்னும் நாம் வணங்குகிறோம். இச்சிவபெருமானுக்கு இப்பெயர் வர காரணம் என்ன அப்படின்றதை இப்ப பார்க்கலாம். தேவலோக பசுவான காமதேனு இஸ்தலத்துக்கு வந்து இங்கிருக்கும் ஈசனை வழிபட்டது. காமதேனு இவ்வாலயத்தில் உள்ள சிவனுக்கு சிவபூஜை செய்து கேட்டவருக்கு கேட்டதை கொடுக்கும் பல வரங்களை பெற்றது. ஆகவே இவ்வூரில் காமதேனு என்ற பசுவுக்கு இவ்வரத்தை வழங்கிய சிவபெருமானை தேனுபுரீஸ்வரர் என்று பெயர் வர காரணமாக அமைந்தது. தேவலோக பசு காமதேனுவின் மகள் பட்டி. இந்த பட்டி இங்கிருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு பூஜை செய்ததால இஸ்தலத்திற்கு பட்டீஸ்வரம் அப்படின்ற பெயர் வந்திருக்கு. சரி, அந்த பூஜையை அந்த பட்டி எப்படி பண்ணாங்கன்னு இருக்குல்ல, அதை பார்க்கலாம். பராசக்தி சிவபெருமானை நோக்கி கடும் தவம் மேற்கொள்றதற்காக ஒரு வனம் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த வனத்துக்கு வராங்க. அங்க தவத்தையும் மேற்கொள்றாங்க. அப்ப தேவர்கள் எல்லாரும் பராசக்திக்கு பல விதத்துல இந்த தவத்திற்காக பல உதவிகள் செய்யறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த காமதேனுவின் மகள் பட்டி தன்னால முடிஞ்ச உதவிகளும் செய்யலான்ட்டு இவங்களும் அந்த பராசக்திக்கு அவங்க தவம் மேற்கொள்றதுக்கு பல உதவிகள் இவங்களும் செய்யறாங்க. இந்த கடுமையான தவத்தை மேற்கொண்ட பராசக்திக்கு சிவபெருமான் ஜடாமுடியுடன் காட்சி கொடுக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த பட்டி இவ்ஆலயத்துடைய சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டு சிவபெருமான வேண்டி தன் கையினாலேயே மணலால சிவலிங்கத்தை உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்கி அந்த சிவ பூஜையை மேற்கொள்றாங்க. தன் தூய்மையான பாலினால் அபிஷேகம் செய்து நித்தபடி பூஜை செய்யறாங்க. மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் அப்பட்டிக்கு காட்சி கொடுக்கிறாரு. அப்படி சிவபெருமான் காட்சி கொடுத்ததனால பட்டீஸ்வரர் அப்படின்னு பேர் வர காரணம். திருஞான சம்பந்தர் தன்னை வந்து வணங்க போவதை அறிந்து கொண்ட பட்டீஸ்வரர் அவருக்கு வெயிலின் வெப்பம் அதிகமாக இருப்பதைக் கண்டு தன்னுடைய பூதகணங்களை மூலமாக அழகிய முத்துப்பந்தலை அனுப்பி வைத்தார். பூதகணங்களும் முத்துப்பந்தலை தாங்கி பிடித்து திருஞான சம்பந்தர் வெயிலின் அவர் மேல் படாதபடி தாங்கி பிடித்து கொண்டது. அவ்வருகையை பார்த்த தேவர்கள் பூ மழை பொய்ததால் முத்துப்பந்தல் பூப்பந்தல் போல காட்சியளித்தது. திருஞான சம்பந்தர் அழகிய முத்துப்பந்தலின் நிழலில் பட்டீஸ்வரத்திற்கு வந்தார். அவர் வருகின்ற அற்புத காட்சியை காணவும் தம்மை திருஞான சம்பந்தர் தரிசிக்கவும் சிவபெருமான் நந்தி தேவரை விலக இருக்கும்படி கட்டளை இட்டார். அதனால் நந்தியும் விலகியது. இதன் காரணமாக முன் கோபுரத்தில் அடுத்து உள்ள நந்தியும் உள் மண்டபத்தில் உள்ள நந்தியும் விலகி உள்ளன. திருஞான சம்பந்தர் கோவில் உள்ளே சென்று பட்டீஸ்வரரின் திருவடித்தாமரை மலர்களை தரிசித்து பூமியில் விழுந்து வணங்கி பாடல் மறை என்ற தொடங்கும் பாமாலையை பாடினார். இதனை நினைவு கூறும் வகையில் முத்துப்பந்தல் விழா ஆண்டுதோறும் ஆனி மாதம் முதல் தேதியில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இக்கோவிலுடைய சன்னதியின் அருள்மிகு மதவரான விநாயகர், அருள்மிகு வள்ளி தெய்வான சண்முகர், விரும்பியதை கொடுக்கும் அருள்மிகு பைரவர், அருள்மிகு துர்காம்பிகை, அருள் தரும் ஸ்ரீ ஞானாம்பிகை. இக்கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய துர்காம்பிகை அஷ்டபுஜங்களுடன் விஷ்ணு துர்க்கையாக நமக்கு அருள்பாவிக்கிறார். மாமன்னன் ராஜராஜ சோழன் முதலான சோழ மன்னர்கள் அனைவராலும் ஆத்மார்த்தமாக வழிபாடு செய்யப்பட்ட அம்பிகை இக்கோவில் இருக்கக்கூடிய துர்காம்பிகை. இக்கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய துர்காம்பிகை மற்ற ஒரு கோவில்களில் எழுந்தருளிருப்பது போல இல்லாமல் இங்கு நமக்கு சாந்த சுரூபியாக அருள்பாவிக்கிறார். அதுவே கோவில்ல தனி சிறப்பு. நீங்க வேற எந்த கோவிலும் இப்படி சாந்த சுரூபியாக துர்காம்பிகை பார்க்க முடியாது. இங்க ஒரு சாந்த சுரூபியாக புன்னகையுடன் நமக்கு அருள்பாவிக்கிறார் துர்காம்பிகை.
இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு எல்லாமே சொல்லியிருப்பேன். உங்களுக்கு நிலத்திருப்பு நான் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சுடுங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும். சரியா? நம்ம கும்பகோணத்தை தான் சுற்றி பார்த்து வந்துட்டுருக்கோம்.
அதுக்கு நம்ம கேப் எடுத்திருக்கோம் அகல் டிராவல்ஸ் மூலயமா. அவங்க ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு முகசுளிப்பும் இல்லாம கோவில டைம் ஆனாலும் சரி நிறுத்தி நிதானமா நம்மளை கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் அவங்களை கான்டாக்ட் பண்ணி கும்பகோணத்தை சுத்தி பார்க்க நினைச்சீங்கன்னா அவங்க நம்பர் இப்ப டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கு. கால் பண்ணி அகல் டிராவல்ஸை புக் பண்ணிக்கோங்க. சரியா?
அடுத்த vlogல பார்க்கலாம்.